அனைவருக்கும் வணக்கம். இந்த தோள்பட்டை, அந்த தோள்பட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் திருப்பி திருப்பி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் இங்கே நடக்கக்கூடிய மைக்ரோ இன்ஜுரிஸ், அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ். அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, இங்கே இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்கும்போது இதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கொலாஜன் அப்படின்ற ஒரு வகையான புரதச்சத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சேர்ந்து இந்த ரிப்பேரிங் ப்ராசஸை வந்து செய்யும். அப்படி செய்யும் பொழுது இதில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிசிட்டி பவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுருங்கி விரியக்கூடிய அந்த மீள்வினைத்தன்மை இந்த டிஷ்யூ புது டிஷ்யூவை வந்து டெவலப் பண்ணதுக்கப்புறம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து டெண்டினைட்டிஸ் ப்ராப்ளத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து இந்த எலாஸ்டிசிட்டி வந்து பவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து லூஸ் ஆகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது லூஸ் ஆகாமல் இருக்கணும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டிஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எஃபிஷியன்சியாக இருக்கணும்னா இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் உணவுகள் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான உணவுகள் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இந்த டிஷ்யூ எலாஸ்டிசிட்டி வந்து பவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராப்பராக நம்மளுக்கு வந்து மெயின்டைன் ஆக முடியும். அதெல்லாம் எந்தெந்த உணவுகளில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் இதில் இருந்தாலும் ஒரு ரீகால் சொல்கிறேன் நான். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சமையல் எண்ணெய்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லெண்ணெய் கடலை எண்ணெய்னால வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய உணவுப் பொருட்களில் முக்கியமான உணவுப் பொருட்கள் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் உள்ள உணவுப் பொருட்கள் தான். சரிங்களா? ரைட். இந்த பாதாம், முந்திரி, வால்நட் இந்த மாதிரியான வந்து நட்ஸ் வந்து உணவுப் பொருட்களில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து காட் லிவர் ஃபிஷ் ஆயில் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு வகையான எண்ணெய், சால்மன், டியூனா இந்த மாதிரி வந்து போன வகையான வந்து போன்ற மீன்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடலுக்கு தேவையான நல்ல வகை கொழுப்பை சேர்ந்தது. இந்த கொழுப்பு நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னீங்கன்னா இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து செய்யும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்கும் பொழுது அங்கே இந்த டிஷ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைப்ரோசிஸ் கண்டிஷனுக்கு, அதாவது திக்கனிங் ப்ராசஸ் நடக்காமல் இதை அது ரெகுலேட் பண்ணி வந்து வைக்கும். சரிங்களா? அதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல இந்த ஜாயிண்ட் வந்து எலாஸ்டிசிட்டி பவரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் our video. Thank you very much.